வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஓபிஎஸ் என்ன பண்ண போகிறார்? என்னை இணைத்துக் கொள்ளுங்கள், இணைத்துக் கொள்ளுங்கள் கெஞ்சுற நிலைமைக்கு வந்துட்டார். நீங்கள் நம்ம வீடியோ பழைய வீடியோலாம் பாருங்கள். நம்ம எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டேன், இது கடை கண்டிப்பாக இது இப்படி தான் போய் முடியும்னு சொன்னோம். அதே போல் நடந்திருக்கிறது. சரி, அதில் உள்ள அப்டேட் என்ன? ரவீந்திரநாத் பிஜேபிக்கு போ போக தயாராகிவிட்டாரா? குடும்பத்தில் பிரச்சனையானால் அது ஒரு வேற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கான். ரவீந்திரநாத் அவர்கள் அவர் ஏதாவது ஓபிஎஸ் ஏதாவது வேறு மாதிரி முடிவு எடுத்தாருன்னா அவர் வந்து பிஜேபிலையும் போக தயாராகிட்டாராம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பிரேமலதா அவர்கள் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, பிரேமலதாவுக்கு ரூட் ஓரளவுக்கு கிளியர் ஆகிடுச்சு. அவங்க வந்து நேற்று இந்த கோயிலெல்லாம் போய் பிரார்த்தனைலாம் பண்ணது ஏன்னா சென்டிமெண்ட்டான். அவங்க திமுகவுக்கு போகிறது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. தொகுதிகள் மட்டும்தான் இனிமேல் செலக்ட் பண்ணணும், எண்ணிக்கையெல்லாம் சொல்லிட்டாங்க. இது ஒரு பக்கம். அடுத்து ஐயா என்ன பண்ண போகிறார்? முப்பத்தொன்னாம் தேதி வந்து நேர்காணல் நடத்துகிறார் ஐயா. எப்படி ஐயாக்கு இந்த துணிச்சல்? இன்னும் கூட்டணியே முடிவாகலையே, யார் கூட போக போகிறாரு? தனியாக கண்டிப்பாக நிற்க மாட்டார்னு நம்ம சொல்லிட்டோம். டிவிகேவோட போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கம்மி. அப்போ வேறு ஆப்ஷன் என்ன? திமுக ஏறக்குறைய இல்லைங்கிற மாதிரி முடிஞ்சிச்சு. அப்போ என்டிஏக்கு போனால் என்டிஏக்கு போகிறது அவர் சரியா? அவருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன? இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓபிஎஸ் தமிழ்நாடு அரசியலில் மூன்று முறை அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், தியாகி, ஜல்லிக்கட்டு நாயகர் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாலும் நம்ம சொன்னால் அவர் ரெண்டாவது தாங்க. அவர் எப்பயுமே சில பேர் வந்து அரசியலில் ரெண்டாம் ரெண்டாவது இடத்துல தான் இருப்பாங்க. அவங்க பேராசிரியர் அன்பழகன் அவருடைய அறிவுத்திறமையை நம்ம குறைக்கல. ஆனால் கலைஞர் அவர்களுக்கு பக்கத்தில் தான் இருக்க முடியும். அவர் எப்பயும் நம்பர் ஒன்று வரமாட்டார். அதே போல் ஓபிஎஸ் நம்பர் டூ தான். நம்பர் ஒன்னாக அவர் முயற்சி பண்ணாலும் அவரால் முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஓபிஎஸ் கடைசியாக என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, எப்படியும் பிஜேபி நான் தன்னை வந்து எடப்பாடிக்கிட்ட சேர்த்துருவோம். அதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஓபிஎஸ் இடத்துல இருக்கக்கூடியவங்க என்ன யோசிப்பாங்க நல்லா தெரியும். அமித்ஷாவும் மோடியும் என்ன பண்ணி என்ன என்ன இவர்கிட்ட சொன்னாங்கங்கிறது ஓபிஎஸ்க்கு தெரியும். நீங்கள் பழனிசாமியோட இணக்கமாக இருங்க, நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு காலம் வரும், அப்போ நம்ம பார்த்துக்கலாம், அவ்வளோதான். இதனால் ஓபிஎஸ் அவர்கள் பிஜேபியை நம்பியே இருந்தார். அவர் ஈரோடு தேர்தல் நடக்கும்போது அந்த யாரோ ஒரு ப முருகனா இது ஒரு ஒருத்தரை வேட்பாளராக போட்டார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிஜேபி சொன்னால் நான் விலகிக்கிறேன்னாரு. அதனால் அவருக்கும் பிஜேபிக்கும் உள்ள பிணைப்பு வந்து நாடறியும். குஜராத்தில் முதலமைச்சர் பதவியாக இருக்கும்போது அங்கே போயிட்டு காவி துண்டெல்லாம் போட்டுட்டு இருந்தார். அவர் பிஜேபி மாதிரி தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போவும் என்ன நினைக்கிறாருன்னா, எடப்பாடிக்கு ஒரு சிக்கலை உண்டாக்கணும்னா நாம் கட்சியில் இருக்கணும்னு மோடி விரும்புவார், அமித்ஷாஜி விரும்புவார், இப்போவும் விடாப்பிடியாக இருப்போம்னு அவர் உறுதியாக இருக்கார். பிஜேபி உண்மைதான், அது நினைக்கிறது உண்மைதான். ஆனால் பிஜேபிக்கு என்ன சிக்கல்னா, பழனிசாமி சேர்த்துக்கவே மாட்டேங்கிறார். வேறு எந்த அது மற்றதெல்லாம் பேசுங்க, இதை வேணாம், முடிஞ்சு போச்சு, வேணாம் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ பழனிசாமி முடியவே முடியாதுன்னா வேறு என்ன ஆப்ஷனு? அப்போ பிஜேபி சொல்லிடுச்சு, நீங்கள் வந்து கூட்டணியில் ஒரு கட்சி ஆரம்பித்து சேர்ந்துருங்க, சீட்டு தரோம், மூணு சீட்டு எங்களுக்கு கொடுக்குற சீட்லேருந்து தரோம்.
அதுக்கு பழனிசாமி ஓபிஎஸ் இன்னும் ஒத்துக்க மாட்டாங்க. என்ன அவர் என்ன பயப்படுறாருன்னா, ஒருவேளை மூணு சே மூணு இது இதில் போட்டு நம்மளை வந்து இப்போ டிடிவி தினகரன் அப்படின்னா பழனிசாமியும் டிடிவி தினகரனும் நட்பாயிட்டாங்க. ஆனால் ஓபிஎஸ் துரோகிங்கிற ரேஞ்சுக்கு பேசுகிறாரு எடப்பாடி. நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஓபிஎஸ்ஸே நாளைக்கு கூட்டணிக்கு வந்தாலும் சகோதரர் ஓபிஎஸ்ன்னு சொல்லி அவரோடு உடை உறவாட மாட்டார் எடப்பாடி. ஆமாம், அதே மாதிரி ஓபிஎஸ் அந்த அவருடைய எலெக்ஷனில் நின்னார்னு வச்சுக்கோங்களேன், சொல்லுவோம்ல என்டிஏலேயும் நின்னார்னா ஓபிஎஸ்க்காக போய் பாருங்கள் ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுங்கன்னு கண்டிப்பாக பிரச்சாரம் பண்ண மாட்டார். அந்த முடிவில் தான் இது வரைக்கும் இருக்கார் அவர். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை நிலவரம் அதுதான், நமக்கு கிடைக்கிற தகவல் தான், நம்ம அப்படி தான் யோசிக்கிறோம். ஏன்னா அவர் ஒரு முடிவு பண்ணிட்டார், இவரை தேவையில்லாமல் உள்ளே சேர்த்தா பின்னால் ஒரு ஜாதி இருக்குது. டிடிவி தினகரன் பிரச்சனையில் தனி கட்சி வச்சுருக்கார். இவரை உள்ளே சேர்த்தா கட்டு சோறுக்குள்ளே பெருச்சாலி விட்ட கதை தான். நாளைக்கு எப்படியும் நமக்கு தொந்தரவு, இவரும் தொந்தரவு பண்ணுவார், பி ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. அப்போ இவரை அதோட முடிச்சு விட்றணும், அவ்வளோதான் முடிஞ்சது கதை, கிளம்புங்க, பிஜேபி கூட்டணியில் போய் என்ன வேணால் வாங்கிக்காங்க, எங்கள் பக்கம் வந்துடாதீங்க, அவ்வளோதான். இதை பிஜேபியும் சொல்லிடுச்சு. இன்னும் ஆலோசனை ஆலோசனை. எப்பயுமே அரசியலில் எல்லா விஷயத்துலையும் நிதானமாக முடிவெடுக்கலாம். அதுக்குன்னு ஓவராக நிதானமாக இருந்தீங்கன்னா அடுத்தவங்க தள்ளி போயிட்டே இருப்பாங்க. அந்த நிலைமைக்கு இப்போ ஓபிஎஸ் வந்துட்டார். வீட்டில் பையன் வரைக்கும் பிரச்சனை, பையனுக்கு ஏற்கனவே பல பிரச்சனை. இன்றைக்கி பிஎஸ் கோயலே அவரை சந்திக்க மறுக்கிறாரு. ஒரு காலத்தில் நம்ம மோடியுடைய, இப்போ கூட தான் மோடியுடைய ஒரு பெரிய பக்தராக இருக்கக்கூடியவர் தான் ஐயா ரவீந்திரநாத். அப்போ பிஜேபியிலே சேர்ந்துடலாங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபிக்கு பிஜேபியில் வந்து பணம் வச்சுருக்காரு பணம் வச்சுருக்காரு பிஜேபியில் நிறைய பேர் உள்ள தெரியும், பிஜேபியிலே சேர்ந்துருவோம், எதுக்கு நம்ம அதிமுகலாம் நம்ம போயிட்டுன்னா அதிமுகவில் பழனிசாமி வந்து கேட் போட்டார், முடியாது, அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அப்பா தான் ஏதோ சொல்லிகிட்டு இருக்காரு, நம்ம போகலாங்கிற முடிவுக்கு வந்துட்டார். எப்போது வேண்டுமானாலும் இணைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, இணைக்கிறதற்கு வாய்ப்பு இருக்குது, சீட்டு கொடுப்பாங்களாங்கிற சந்தேகம், அதையும் சொல்லிடுறோம். ஏன் எடப்பாடி கோச்சுக்குவார். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி கோபம் இல்லாமல் நடந்துக்கிறதுல நடந்துக்கணுங்கிறதுல அமித்ஷாலேருந்து மோடியிலேருந்து நம்ம பிஎஸ் கோயல் எல்லாம் க க கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். அப்போ இன்றைக்கி ஓபிஎஸ்க்கு ஒரு இதை சொல்லிட்டாங்க, வந்தீங்கன்னா சீட்டுன்னு. இன்னும் முடிவு எடுக்கவில்லை. கேட்ட வரைக்கும் அவரெல்லாம் முடிவு எடுத்துருவார். வேறு எங்கெங்கே போக போகிறாரு? டிவிகே கட்சிக்கு போக முடியுமா? நல்லா யோசனை பாருங்கள். டிவிகே கட்சியில் போயிட்டு, ஏன்னா கேரளாவில் அவருக்கு தோட்டம்லாம் இருக்குல்ல, ஒரு வேளை கேரளாவில் போய் எலெக்ஷனில் நிற்க முடியுமா? இல்லை கர்நாடகாவில் நிற்க முடியுமா? நல்லா யோசனை. இன்றைக்கி இருக்க நிதர்சனம் நிலமை தான். அப்போ அவருக்கு தெரியும், டிவிகேயில் போனால் வெளியில் நம்ம நிறைய பேர்கிட்ட துட்டு கொடுத்து வச்சுருக்கோம், ஒன்றும் வராது. ஒரு கட்டுமான நிறுவனத்திட்ட பல ஆயிரம் கோடி கொடுத்துருக்காரு. பிஜேபி கூட போனால் அது திருப்பி வாங்கலாம். இன்னும் குறிப்பாக சொன்னால் பிஜேபி கூட போனீங்கன்னா மூணு வருஷம் பிஜேபி இருக்குது, பல விஷயத்துக்கு யூஸ் ஆகும். ஏதோ ஒன்று ஓட்டிகிட்டு இருக்கலாம். ஏற்கனவே தெரிஞ்சவங்களை பார்த்து போகிறத விட தெரியாதவங்களை பார்க்குறது எதுக்கு போகணும் அப்படி யோசிப்பார். அதனால் இன்றைக்கி இன்னொன்று, ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனி கட்சி ஆரம்பித்து நீங்கள் வந்து டிவிகே கூட கூட்டணி வைக்கலாம். தனி கட்சி இவ்வளோ சீக்கிரம் ஆரம்பித்தா சின்னம் கொடுத்துருவாங்களா? மேலே பிஜேபி உட்காந்துருக்குது. இவர் தனி கட்சி எப்போ ஆரம்பித்து எப்போ சின்னம் கொடுப்பாங்க?
அப்போ ஆப்ஷனே இல்லை. இனிமேல் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்டிஏ தான். அநேகமாக வழிக்கு வந்துருவாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓபிஎஸோட நிலைமையை பார்த்தா ரொம்ப கஷ்டமாகுது. ஒரு கட்சி, எந்த கட்சி உங்களை வாழ்வித்ததோ அந்த கட்சிக்கு எதிராக துரோகம் செய்தால் வரலாறு இப்படித்தான் உங்களுக்கு தண்டனை கொடுக்கும். அந்த அதை நோக்கி போயிட்டுருக்கார் ஓபிஎஸ். இது ஓபிஎஸ். அடுத்து பிரேமலதா அவர்கள். பிரேமலதா அவர்கள் தொடர்ச்சியாக தேமுதிக திடீர்னு பார்த்தீங்கன்னா என்ன அந்நியார் இல்லை, நான் ஒரு அன்னை அப்படிங்கிறாங்க. அன்னைனா ஜெயலலிதா அம்மா மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்க. அதாவது என்ன, புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிறேன். ஒரு ஜெயலலிதா அம்மா, ஒரு எம்ஜிஆர் தான், ஒரு விஜயகாந்த் தான். இவங்க வந்து சட்டசபையில் நான் கால் வைக்காமல் விடமாட்டேன். என்ன பேச்சுன்னா, பையனுக்கு ஒன்றிய அமைச்சராகணும். நீங்கள் கேட்கலாம், என்னங்க அது ஒன்றிய அமைச்சரா, எத்தனை சதவீதங்க வாக்கு இருக்குது அப்படின்னா, இல்லை இல்லை எனக்கு தமிழ்நாடே எங்களுதுங்கிறாங்க அவங்க. இதில் வேற ஒரு, அதாவது காம, அதாவது சிரிக்கவே நம்ம நம்மளால் முடியலைங்க. என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தனிச்செல்லாம் போட்டியிட மாட்டோம், கூட்டணி வச்சு தான் போட்டிடுவோம். ஏன் தனிச்சு தான் போட்டிட்டு பாருங்களேன். என்னங்க பேச்சு இது? அவங்க பையன் அதை விட ஓவராக பேசுகிறாரு. சின்ன ஒரு கட்சி வச்சுருக்கீங்க, உங்களுக்கு என்ன கொள்கை? திமுகட்டையும் பேசுகிறீங்க, அதிமுகட்டையும் பேசுகிறீங்க. திமுக கூட்டணிக்கு வந்து அதிமுக திட்டுவீங்க, அதிமுக கூட்டணி திமுக திட்டுவீங்க. பெரிய பெரிய கட்சி கூட நம்பிடலாம். இந்த மாதிரி கட்சியெல்லாம் ரொம்ப ஆபத்தான கட்சி. ரெண்டு பேரும் சேர்ந்து விரட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதுதான் நடக்க போகுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் என்டிஏ சொல்லிட்டாங்களாம், வேணான்ட்டாங்க, முடிஞ்சு போச்சு, வேணாம் கிளம்புங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. இவங்க மட்டும் திமுக மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆறு சீட்டு ஒரு ராஜ்யசபா. எப்படி ராஜ்யசபா வேணுங்கிற முடிவு பண்ணிட்டாங்க. பையன் வந்து எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டிடுவாராம், அம்மாவும் போட்டிடுவாங்களாம். எப்படி இது சொல்லிட்டாங்க. சட்டமன்றத்தில் என் கால் பதியாமல் விடமாட்டேங்கிறாங்க. சரி ரைட்டு, பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, சட்டமன்றத்தில் போங்க. பிரேமலதா அவர்கள் நிற்பாங்க, உங்கள் பையன் நிற்பாங்க. மொத்தமே கட்சியே மூணு பேர் தான். இவர் பையன், தம்பி. இது ஒரு கட்சி. கேட்டால் எல்லாத்தையும் விமர்சிப்பாங்க, ஊரில் இருக்கவங்களெல்லாம் இவங்க விமர்சிப்பாங்க, மார்க்கெல்லாம் போடுவாங்க. ஸ்டாலின் அவருடைய உடல்நிலையை பற்றி இவங்க என்னென்ன வார்த்தை சொன்னாங்கிறது நமக்கு தெரியும். வார்த்தையை டக்கு டக்குன்னு பிரேமலதா அவர்கள் விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் அப்படி சொல்ல இப்படி சொல்லம்பாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூ சூழ்நிலையில் திமுக கூட்டணிக்கு அவங்க போகிறது உறுதியாயிடுச்சு. திமுக கூட்டணிக்கு போன போகிறது எவ்வளோ பெரிய தொந்தரவை கொடுக்குங்கிறது எழுதி வச்சுக்கோங்க. தேர்தல் முடிஞ்சோன்னு நான் இதே மாதிரி பேசுகிறேன். பிரேமலதா அவர்கள் திமுக பக்கம் போனால் வரக்கூடிய தேர்தல் தேமுதிகவோட நிலைமையை பாருங்க. தவறான முடிவு. இது ரெண்டு. மூணாவது, ஐயா ஐயா திமுக கூட்டணி. இப்போ திமுக திட்டி பேசுகிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருப்பார். நம்ம ஏற்கனவே சொன்னோம், திமுகவுக்கு பொறுத்தவரை நிறையா சிக்கல் இருக்குங்க. ஐயா என்ன சொன்னார், அதாவது வந்து நேச்சுரல் அலையன்ஸுங்கிறது அதிமுக தான். ஆனால் அவருக்கு என்ன பிரச்சனைனா, பையனை கூப்பிட்டு சீட்டு கொடுக்குறாங்க, நம்மளை கூப்பிட்டு சீட்டு கொடுக்கல. என்ன இருந்தாலும் வயசான அந்த ஈகோ இருக்கும்ல, ஐயாவுக்கு அந்த ஈகோ இருக்குது.
கொஞ்சம் நம்ம அன்பு நம்ம இவர் ராமதாஸ் அவங்களுடைய மனைவி அவங்களுடைய பிறந்தநாள் சமீபத்தில் நடந்தது. அதுக்கு வந்து சௌமியாவே போய் நடந்ததெல்லாம் மறந்துடுவோம், இனிமேல் பழசெல்லாம் வேணாம், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐயா சொல்லிட்டு அதெல்லாம் முடியாது, முதல்ல நான் தான் தலைவர்னு பையனை சொல்ல சொல்லு, உங்கள் பையன் உங்கள் அவங்க புருஷனை சொல்ல சொல்லுன்னு வேணான்ட்டாராம். இன்னும் வீம்போல தான் இருக்கார். அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு கிரவுண்டு ரியாலிட்டி அப்படிங்கிறது. ஒருவேளை இன்றைக்கி திமுக கூட்டணி போகாமல் ஐயா வேறு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிப்பார். குறிப்பாக அன்புமணியை வெற்றி விடாமல் தவிர்ப்பதற்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவார். பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், சரி அவர் டிவிக்கே போக மாட்டார் போக மாட்டார் எல்லாம் சொல்கிறோம், ஒரு ஆள் டிவிக்கு போயிட்டாருப்பா, வட மாவட்டத்தில் ஓட்டை பிரிக்க மாட்டார், ஐயாவும் விஜயும் சேர்ந்து நின்னா பிரிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? ஜெயிக்கிறார் தோக்கிறதாவது உங்கள் வெற்றியை தடுப்பாரா இல்லையா? அப்போ என்டிஏல இப்பையும் பேசுகிறாங்க, பேச ஆரம்பிச்சிருக்காங்களாம். அவங்க ரொம்ப கம்மியாக தராங்க, பட் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஐயாவும் கொஞ்சம் முதிர்ந்த அரசியல்வாதி, அவருக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து நீங்கள் அவ்வளோதான் ஏமாத்திர முடியாது. இப்போ ஐயா என்ன யோசிப்பார்? காரியம் பெருசா வீரியம் பெருசா? இன்றைக்கி கட்சி இருக்கணும், அதை யோசிப்பாரா? ஜி கே மணியிலேருந்து அருள்லேருந்து எல்லாம் சட்டசபைக்குள்ளே போகணும். இந்த பக்கம் வந்து கேட்டு போடுறாங்க திமுக கூட்டணியில், எவ்வளோ நாள் பொறுமையாக இருப்பார்? அப்போ ஐயா வேற ஒரு முடிவை எடுத்துக்கொண்டிருக்கிறார், என்டிஏல பேசிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பக்கம் கேட்டு போட்டாங்க. காங்கிரஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காங்கிரஸ் கன்ஃபார்மாக திமுக கூட்டணி தான், அதில் மாற்று கருத்து இல்லை. முப்பது சீட்டு ஒரு ராஜ்யசபா எம்பிங்கிற ரேஞ்சில் பேசியிருக்காங்க. திமுக இருபத்தொம்போது இருபத்தெட்டை குறைக்கலான் இருக்காங்க, முடியாதுன்னு இருக்காங்க. அவங்க அவங்க கேட்டது அதிகம், இப்போ முப்பது சீட்டுக்கு வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அநேகமாக இது முடிந்துவிடும். ஏறக்குறைய உங்களுக்கு வந்து சண்முகம் மட்டும் பிடிவாதமாக இருக்காரா, அவர் இந்த சீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. விடுதலை சிறுத்தைகள் மற்றதுக்கெல்லாம் அதே சீட்டு தான். ஏன்னா மறுபடியும் டார்ச் லைட் வேறு வருது, அதுக்கு நம்ம சீட்டு கொடுக்கணும். இப்படி பலவிதமான விஷயங்கள் இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசியல் வட்டாரத்தில் பேசக்கூடிய விஷயம் இது. இதையும் தாண்டி உங்களுக்கு தெரியும், திமுகவுக்கு எதிராக இன்றைக்கி வந்து அண்ணாநகர் சிறுமி விஷயத்தில் காவல்துறையினுடைய நடவடிக்கையை பற்றி உயர்நீதிமன்றம் பேசியது. இப்படி திமுகவுக்கு பல நெருடல்கள் இருக்குது. இவங்க ஈஸியாக ஜெயிச்சிடலான்னு ஒரு கணக்கு போட்டாங்க, ஆனால் அந்த கணக்கு தப்பாகி விட்டது. ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முடிச்சுட்டு என்டிஏ இந்த அளவுக்கு வரும்னு அவர் நினைக்கவே இல்லை. கருத்து கணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இப்போயே வர ஆரம்பிக்குது. இன்னும் பிரச்சாரத்தையே ஆரம்பிக்கல. பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் போது உங்களால் கேட்ட நிதியெல்லாம் கொடுக்க முடியாது. மக்களுக்கு நிறைய நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க, எதையும் நிறைவேற்றலை. புதுசாக வேறு இப்போ ஒரு தேர்தல் அறிக்கை கொடுக்குறீங்க. அந்த தேர்தல் அறிக்கையை கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதே ஆயிரம் ரூபாவா ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க போகிறீங்களா? ஏன்னா பழனிசாமி ரெண்டாயிரம் ரூபான்ட்டார். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது. அரசியல் களம் சூடு பிடித்து விட்டது. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவல் தந்துருக்கோம். பிஜேபி இன்னொரு பிளான் பண்ணுதான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரிய ஜாதி சங்கங்கள் இருக்குல்ல, அவங்களையெல்லாம் வளைக்கக்கூடிய வேலை.
உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த முத்தரையர் சங்கத்தை ஒன்று திமுக பேசி உள்ளே கொண்டு வந்தாங்க. அவங்க திருமயத்தில் அவர் வந்து செல்வகுமார் நிறையா பதினஞ்சாயிரம் ஓட்டு வாங்கி போன தடவை ரகுபதியை மிரள வச்சவர். அவர் வந்து இப்போ வந்து திமுக கூட்டணி வந்துட்டார். அமித்ஷாவுடைய எண்ணம் என்ன, எல்லா சமூகங்களையும் ஒன்று ஒன்றிணைக்கணும். அதனால தான் முத்தரையர் அவர்களை கூப்பிட்டு வந்து டெல்லியில் அவங்களுக்கு தபால் தலையெல்லாம் வெளியிட்டாங்க. அதனால் பிஜேபி வேகம் எடுத்து விட்டது. அடுத்து வரக்கூடிய என்னங்க பழனிசாமி அமைதியாக இருக்காருன்னு நினைக்கலாம். முப்பதாம் தேதி இன்றைக்கி தான் பியூஷ் கோயல் வராரு. வரும்போது பலவிதமான காய் நகர்த்தல்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். நான் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.